வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்து கொண்டு இருக்கும் ஜெயிலர் டூ படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்களோட திரைப்படத்துக்குன்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை வந்து எப்பவுமே வந்து அந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மறைந்த மனித தெய்வம் பத்மபூஷன் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக சில திரைப்படங்களில் இப்போ வந்து அவரை கொண்டு வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களோட திரைப்படத்தில் தான் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கேப்டன் அவர்களை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் நிறைய அப்டேட்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். எதுக்காகனா இந்த படம் வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் முதல் முறையாக இவருடைய டைரக்ஷனில் நடிக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் அவர் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. முக்கியமாக வந்து மைக் மோகன் இந்த படத்தில் வந்து வில்லனாக அவர் நடிக்கிறார். இந்த படம் அதனாலேயே வந்து ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு அப்டேட்டுகள் வெளியானதுனால இந்த படத்துக்கு வந்து ஒரு படி அதிகமாகவே எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக பத்மபூஷன் கேப்டன் அவர்களை ஒரு மூணு சீனாவது கொண்டு வருவாங்க, அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு சீனாவது கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இந்த திரைப்படம் வந்து ஏமாற்றம் தான் தந்திருக்கு அப்படின்னு இதை நான் சொல்லலை, இளைய தளபதி விஜய் அவர்களோட the greatest of all time படத்தை பார்த்த ஆடியன்ஸும் சரி, கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் இந்த படம் வந்து ஏமாற்றம் தான் எங்களுக்கு தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களை வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்மளுடைய சேனல்லையும் ஒரு காணொளி வெளியிட்டு வந்தோம். அப்போ அந்த நண்பர் என்ன பதிவு பண்ணியிருந்தாருன்னா, கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க, ஆனால் வந்து எங்களுக்கு ஏமாற்றம் தான் தந்திருக்கு அப்படின்னு நானும் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன், கடைசியில் எனக்கு வந்து ஏமாற்றம் தான் தந்திருக்குன்னு அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டன் அவர்களோட இளைய மகன், அவர் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்திலையும் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்தாங்க. அதாவது இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த the greatest of all time படத்தை விட இந்த படத்தில் என்ன கேட்டிங்கன்னா கேப்டன் அவர்களை ஓரளவுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக தத்ரூபமாக கொண்டு வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காட்சி வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் ஜெயிலர் டூ இந்த படம் வந்து இயக்குனர் நெல்சன் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. அதே மாதிரி சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தில் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஏதாவது ஒரு போர்ஷனில் கேப்டன் அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு இயக்குனர்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கு பார்த்தீங்கன்னா இயக்குனர் நெல்சன் அவர்கள் படத்தோட படப்பிடிப்பே வந்து முடிவடைகிற சமயத்தில் எந்த போர்ஷனில் வைக்க முடியும் அப்படின்னு இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதாவது ஒரு போர்ஷனில் வந்து கேப்டனை வந்து கொண்டு வந்தே ஆகணும் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கான அப்டேட்டுகள் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகுமா இல்லையான்னு நம்ம எல்லாரும் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்தில் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்களை கூட எடுத்துன்னு வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை கம்பேர் பண்ணிங்கன்னா அவர் வந்து ரொம்ப வந்து உயர்ந்தவர் அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கேப்டன் அவர்கள் உடல்நல குறைவாக இருக்கும்போது இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து கேப்டன் அவர்களை வந்து போயே பார்க்கல. மருத்துவமனையிலையும் சரி வீட்லேயும் சரி அவர் போயே பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து யாராலையுமே வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. வெறித்தனமான ரசிகராக கூட இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இது யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதே மாதிரி இயக்குனரும் நடிகருமான இளைய தளபதி விஜய் அவர்களுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வீட்டுக்கே வந்து கேப்டன் அவர்கள் உடல்நல குறைவாக இருக்கும்போது அவர் போய் பார்த்தாரு. இளைய தளபதி விஜய் அவர்களை விட தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் உயர்ந்த மனிதன் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன்னா, கேப்டன் அவர்கள் உடல்நலை குறைவாக இருக்கும்போது தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவர் வீட்டுக்கே போய் வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு முகத்தை தொட்டு பார்த்து முகத்தை தொட்டு பார்த்து உடம்பை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப் இணையதளத்தில் ரொம்பவே வந்து வைரலாக இருக்குது.
ஏன்னா அதனால தான் நான் சொன்னேன், இளைய தளபதி விஜய் அவர்களை விட தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் உயர்ந்த மனிதன் அப்படின்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் உடல்நல குறைவாக இருக்கும்போது கேப்டன் அவர்களை போய் பார்க்கல. இப்போ வந்து கேப்டன் அவர்கள் என் அண்ணன் என் அண்ணன் அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த ஒரு போஜனமும் இல்லை. இதை வந்து மக்களே ஏற்றுக்கல. என்ன கேட்டிங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் வேணால் ஏற்றுக்கலாம், ஆனால் வந்து மக்களும் ஏற்றுக்கல, கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் ஏற்றுக்கல. இதுக்கு வந்து எதிர்மறைவான விமர்சனங்களை, எதிர்மறைவான கருத்துக்களை வந்து கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவருடைய தொண்டர்களும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. வேணா இணையதளத்தில் வந்து எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த லெவலுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஜெயிலர் டூ படத்தில் வந்து கேப்டன் அவர்களை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னவொடனே இப்போ என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரை வந்து உயிரோடு இருக்கும்போது சேர்ந்து இது வரைக்கும் வந்து நடித்ததே கிடையாது. நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வந்தது. சில சூழ்நிலை காரணமாக இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து நடிக்கலை. இது வந்து நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஜெயிலர் டூ படத்தில் கேப்டன் அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்லியிருக்காரு. கேப்டன் அவர்களும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ரெண்டு பேரும் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக வந்து இணைந்து நடிக்கிறாங்களா, இல்லை கேப்டன் அவர்களை தனி போர்ஷனில் வந்து காட்டுறாங்களா அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானாதான் நமக்கு தெரியும். இப்போ ஜெயிலர் டூ படத்தில் பத்மபூஷன் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.